நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புகாரியிலே ஐம்பத்தி இரண்டாவது செய்தி. அலா, அறிந்து கொள்ளுங்கள், வஇன்ன ஃபில் ஜஸதி முதுகா, உடலிலே ஒரு சதை துண்டு இருக்கிறது. இதா சலஹத் சலஹல் ஜஸது குல்லுஹு, அந்த ஒரு சதை துண்டு சரியாக விட்டால் அவனுடைய ஒட்டுமொத்த உடலும் சரியாகி விடுகிறது. இதா ஃபசதத், அது சீர்கெட்டு விட்டால், அது பாழாகிவிட்டால், ஃபசதல் ஜஸது குல்லுஹு, அவனுடைய ஒட்டுமொத்த உடலும் பாழாகி விடுகிறது. அது ஒரு சதை துண்டு தான். அந்த ஒரு சதை துண்டு சரியானா தான் அவனுடைய ஒட்டுமொத்த உடலும் சரியாகுது, அவனுடைய செயல்பாடுகள் சரியாகுகிறது, அவனுடைய வாழ்வு சரியாகுது. அது வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அதுல வந்து தவறான எண்ணங்கள் நுழைஞ்சிடுச்சு, அது வந்து சரியாக அமையல, சீர்கெட்டுடுச்சு, பாழாயிடுச்சு, நோய்கள் தொற்றி விட்டது, அழுக்குகள் சேர்ந்து விட்டது என்றால் அவனுடைய வாழ்வே சீர்கெட்டு விடுகிறது, பாழாகி விடுகிறது. அலா, அறிந்து கொள்ளுங்கள், வஹியல் கல்ப், அதுதான் உள்ளம். உள்ளம் சரியானாதான் அவனுடைய ஒட்டுமொத்த உடலும் சரியாகுது. உள்ளம் பாழாகிட்டா எல்லாமே பாழாயிடுது. அவன் அவனுடைய வாழ்வே சரியான வாழ்வாக வாழ முடியாது, அவனுடைய செயல்பாடுகள் சரியாக இருக்காது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப உள்ளம் என்பது நம்முடைய வாழ்வை நல்ல முறையிலேயும் பிரதிபலிக்கும், உள்ளம் என்பது நம்முடைய வாழ்வை பாழாக்கவும் செய்யும். உடலை எடுத்துங்களேன், நம்ம உடம்பு இருக்குது, இந்த உடம்புல ஏதாவது ஒரு நோய் தொட்டுடுச்சு, நம்முடைய வாழ்வை குலைக்கக்கூடிய அல்லது நம்முடைய ஆட்களிலே நம்மை பலவீனப்படுத்தக்கூடிய ஒரு நோய் வந்துருச்சுன்னா அதை நாம கண்டுபிடிச்சிடுவோம். அதுக்கு உடலுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்போம். சுகர் வந்துருச்சா வாக்கிங் போகணும், அப்பதான் சுகர் கட்டுக்குள்ள இருக்கும், முக்கியத்துவம் கொடுப்போம். ஒரு காய்ச்சல் வந்துருச்சா காய்ச்சலுக்கு என்ன மாத்திரை, ஒரு பேராசிட்டமால் எடுத்து போடுவோம், பேராசிட்டமால் எடுத்து போட்டு காய்ச்சலை கம்மி பண்ணுவோம். என்ன நோய் வந்தாலும், நம்முடைய உடம்புல என்ன பலவீனம் வந்தாலும், என்ன அழுக்குகள் சேர்ந்தாலும் அதை சரி செய்வதற்கு முயற்சிகளை எடுத்து விடுவோம். ஆனா இறைவன் சொல்லுகிறான், இந்த உள்ளமும் உடலை போல கெட்டு போகும். உடம்புல எப்படி நோய் வருதோ, உன்னை உருகுலைக்குதோ, உன்னை பலவீனப்படுத்துகிறதோ, அதே போல உள்ளத்திற்கும் நோய்கள் வரும், உள்ளத்திலேயும் அழுக்குகள் சேரும். அதை சேர விடுகிற பொழுது சேர விடுகிற பொழுது அதற்கு சரியான மருத்துவத்தை பார்க்கவில்லை என்றால், அதற்கு சரியான மருந்துகளை கொடுக்கவில்லை என்றால் உன் வாழ்வே கெட்டு போயிடுங்குது இஸ்லாம். யோசிச்சு பாருங்க, உடம்புக்கு மருந்தை கொடுத்து சரி பண்ணிடலாம், உள்ளத்துக்கு என்னத்தை மருந்து கொடுக்க முடியும்? உள்ளத்துக்குங்கிறது மருந்தெல்லாம் கிடையாது. மருந்து மருந்து மாத்திரையை கொடுக்க முடியுமா? ஒரு பேராசிட்டமாலை போடு, ஒரு குரோசினை போடு, இப்படி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப உள்ளத்துக்கு சரியான மருத்துவத்தை பார்க்க வேண்டும். உடலுக்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம், உடல் ஆரோக்கியத்துக்கு கொடுக்கப்படுகின்ற முக்கியத்துவம் மன ஆரோக்கியத்துக்கும் வேண்டும் என்பதை இஸ்லாம் அதிகமாக இங்கே வலியுறுத்துகிறது. இதனாலதான் நம்ம மனதை சரி செய்யணும். இஸ்லாம் நமக்கு மனதை ஏன் சரி செய்யணும்னு சொல்லுதுன்னா, முதல்ல அல்லாஹ் இது நமக்கு கொடுத்த அருட்கொடை. அந்த அருட்கொடைக்கு நாம நன்றி செலுத்தணும்னா நாம அந்த மனதை சரியாக பக்குவப்படுத்த வேண்டும். இரண்டாவது